அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. Ramadan day twenty seven, twenty eight, twenty நைனோட vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஏழு நைட்டு உள்ள விலாக் தான் இப்போ பார்க்க போகிறோம். பள்ளியில் திராவியா தொழுதுட்டு பள்ளியிலேயே சாப்பாடு கொடுத்துட்டாங்க. அதை வச்சு தான் இப்போ நாங்கள் சஹர் செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி தான் கொடுத்துருந்தா. அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு பிளேட்டில் சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட உட்காந்தோம். சிக்கன் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் டீ குடிச்சிட்டு நியத்து வச்சுட்டு தொழுதுட்டு படுத்தோம். இருபத்தி ஏழு அன்னைக்கு இஃப்தாருக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். முட்டை போண்டா, பிரியாணி கஞ்சி, கடப்பாசி, நொங்கு ஜூஸ், வாட்டர்மெலான், பிரெட் சாண்ட்விச். இதுதான் இருபத்தி ஏழு அன்னைக்கு எங்கள் வீட்டு இஃப்தார் சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடி நோன்பு திறந்தோம். உங்கள் வீட்டில் இருபத்தி ஏழுக்கு இஃப்தாருக்கு என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Ramadan day twenty eight Sahar to Iftar vlog பார்க்கலாமா? சஹருக்கு ஈரல் கிரேவி தான் செய்ய போகிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஈரல் அரை கிலோ எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஈரல் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, மல்லி புதினா, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடு வந்த பிறகு அப்படியே வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு வெங்காயத்தோடு வதக்கணும். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம்.
வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் மூணையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஈரலை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோடு நல்லா ஈரலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த கவுச்சிலாம் போயிடும். ஈரலில் உள்ள அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் அப்படியே போயிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஈரலை போட்டு நம்ம வதக்கினோம்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதே மாதிரி வதக்கிட்டு இருந்தோம்னா ஸ்மெல் எதுவுமே வராது. சூப்பராக இருக்கும் கிரேவி. ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதே மாதிரி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே வதக்குங்க. மல்லி புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஈரல் கிரேவிக்கு மல்லி புதினா நிறையா போட்டால் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஈரல் கிரேவிக்கு தண்ணியே ஊற்றாம தான் இப்போ வேக வைக்க போகிறோம். நல்லா வதக்கிட்டு மூணு பச்சை மிளகா அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வதங்குற வரைக்கும் இதே மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும் எண்ணெயிலேயே. அப்போ தான் சூப்பராக இருக்கும் கிரேவி. இப்போ நம்ம தயிர் ஒரு கப் ஊற்றிக்கலாம். கிரேவிக்கு தயிர் ஊற்றுனா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிரை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும்.
Five minutes later.
அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ஈரல் வெந்திருக்கு. மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும்.
Ten minutes later.
பத்து நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஈரல் வெந்திருக்கான்னு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஈரல் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
லாஸ்ட்டாக மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் போட்டால் ஈரல் கிரேவி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான், டேஸ்ட்டான ஈரல் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கு. இந்த கிரேவி சப்பாத்திக்கு, பராட்டாக்கு, ஒயிட் ரைஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஈரல் கிரேவி சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸு ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா, அந்த கிரேவி தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சஹருக்கு சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு சாப்பிட உட்காந்தோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சஹருக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், ஈரல் கிரேவி, ரசம், வெள்ளரி பிஞ்சு சலாட். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சஹர் சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீயத்து வச்சுட்டு தொழுதுட்டு படுத்தோம். இஃப்தாருக்கு வாட்டர் மெலான் மில்க் ஷேக் தான் செய்ய போகிறேன். வாட்டர் மெலானில் மில்க் ஷேக் செஞ்சு குடித்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி வாட்டர் மெலானில் மில்க் ஷேக் செஞ்சு குடிங்க, ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாட்டர் மெலான் மூணு கப் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து கால் கப் சர்க்கரை போட்டு ஒரு கிளாஸ் பால் ஊற்றி ஒரு சொட்டு ரோஸ் சிரப்பு ஊற்றி மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரு கிளாஸ் எடுத்து ஐஸ் க்யூப் கொஞ்சம் போட்டு நம்ம ஜூஸை கிளாஸில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், water melon milk shake ready. இஃப்தாருக்கு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இஃப்தாருக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். நூடுல்ஸ், மட்டன் பராட்டா, வாழைக்காய் பஜ்ஜி, வாட்டர் மெலான் மில்க் ஷேக், பிரியாணி கஞ்சி. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு இஃப்தார் சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடி நோம்பு திறந்தாச்சு. உங்கள் வீட்டில் இஃப்தாருக்கு என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Ramadan day twenty nine Sahar to Iftar vlog பார்க்கலாமா? சஹருக்கு முட்டை கிரேவி தான் செய்ய போகிறேன். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடு வந்த பிறகு பட்டை ஒன்று, கிராம்பு நாலு, ஏலக்காய் நாலு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு மூணு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு வதக்கினோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு. அடுத்து மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இது கிரேவிக்கு கலரும் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் நாலு முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை மாதிரி முட்டையை கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் முட்டையில் மசாலா சேர்ந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இப்போ மசாலாலாம் உள்ளே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும். அடுத்து மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதே மாதிரி கைவிடாமல் வதக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. கைவிடாமல் நம்ம வதக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு வருது பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதே மாதிரி வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம முட்டையை வேக வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாலு முட்டையும் உள்ளே சேர்த்த பிறகு நல்லா மசாலாவோடு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த மசாலாவும் முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு முட்டை கிரேவி. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டான முட்டை கிரேவி செம்மையாக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி சஹருக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சஹருக்கு சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்தோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சஹருக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், முட்டை கிரேவி, ரசம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சஹர் சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டுட்டு எடுத்து வச்சோம். அடுத்து இஃப்தாருக்கு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இஃப்தாருக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். கடப்பாசி, பிரியாணி கஞ்சி, சிக்கன் சம்சா, தால்ச்சா, இடியாப்பம், மக்ரோனி. மக்ரோனி பாட்டி அவுட்லேயே வந்துச்சு. நன்னாரி பால் சர்பத். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு இஃப்தார் சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடி நோன்பு திறந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபிலாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.